வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னா என்ன, இது எந்த சூழ்நிலையில் தாக்கல் செய்யப்படுது, இதனுடைய நடைமுறை என்ன அப்படிங்கிறத குறித்து தான் இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வாங்குகிறோம். அந்த உத்தரவுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் அல்லது நடைமுறைப்படுத்த வேண்டும் அல்லது அமல்படுத்த வேண்டும். அப்படி அந்த நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாத, அமல்படுத்தாத நிலை, அதாவது அந்த நீதிமன்ற உத்தரவை மதிக்கலை, அதனால தான் அதை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கோர்ட்டில் Contempt Court Act 1971 பிரிவு 11இன் கீழே இந்த வழக்குகளை தாக்கல் செய்கிறோம். அப்படி அந்த வழக்குகளை தாக்கல் செய்கிறதுக்கு அதிகபட்ச உச்ச வரம்பு அப்படின்னு சொன்னோம்னா, உத்தரவு தேதியிலிருந்து ஒரு வருட காலத்திற்குள்ளாக கண்டிப்பாக நாம் தாக்கல் செய்யணும். அதற்கு பிற்பாடு நாம் தாக்கல் செய்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்கும். அதை நம்ம நியாயப்படுத்தணும். என்ன காரணத்தினால அந்த ஒரு வருஷ காலதாமதம் ஏற்பட்டது, ஒரு வருஷத்துக்கு மேலே வழக்கு தாக்கல் செய்கிறதுல காலதாமதம் ஏற்பட்டதுங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை கோர்ட்டில் ஏற்றுக்கணும். அப்போ தான் அது நம்பரே ஆகும். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை, ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது, அந்த உத்தரவை மதிக்கலை, அதனால நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு போகிறோம். அந்த வழக்கு போனால் நடைமுறையில் சாதாரணமாக பார்த்தோம்னா, இப்போ உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட்டில் மனு ஆர்டர் வாங்குகிறோம். அந்த ஆர்டரில் 4 வாரத்துக்குள்ளே இதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக நம்ம கண்டெம்ட் போகிறோம். அந்த கண்டெம்ட் போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல நம்ம எடுத்த உடனே கண்டெம்ட்டும் போயிட மாட்டோம். கண்டெம்ட் போகிறதுக்கு முன்னாடி சட்ட அறிவிப்பு அனுப்புவோம், அதாவது கண்டெம்ட் நோட்டீஸ் அனுப்புவோம். அந்த நோட்டீஸ் அனுப்புனதுலேயே அந்த நோட்டீஸ்லேயே சொல்லுவோம், இந்த 15 நாளைக்குள்ளே நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தலைன்னா உங்கள் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம் அப்படின்னு தான் நம்ம இந்த நோட்டீஸ்லேயே இருக்கும். அந்த நோட்டீஸை வாங்கிட்டும் அவங்க அமல்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பிறகு நாம் அந்த நோட்டீஸ் எல்லாம் தாக்கல் பண்ணி, ஏற்கனவே நம்ம ரிட்டில் வாங்கின உத்தரவெல்லாம் தாக்கல் பண்ணி நம்ம வழக்காக நம்பர் பண்ணி கொண்டுட்டு வருவோம். நம்பர் பண்ணி விசாரணைக்கு வரும்போது வந்த உடனே எதிர்த்தரப்பினர் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு தான் இது அட்மிஷனுக்கு வருது, எங்களுக்கு 2 வாரம் டைம் கொடுங்க, இல்லை 4 வாரம் டைம் கொடுங்க, நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுட்டு வரோம், இல்லை கம்ப்ளை பண்ணிட்டு வரோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு 4 வாரம் கழிச்சு வந்த உடனே இன்னும் எங்களுக்கு ஒரு 2 வாரம் மட்டும் டைம் கொடுங்க அப்படின்னு அதை நீட்டிச்சுட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளில் நடக்குது. அப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எதுக்காக இருக்கோ அந்த பர்பஸே சால்வ் ஆக மாட்டேங்குது. உதாரணத்துக்கு ஒரு நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு, அந்த நீதிபதி உத்தரவை தான் அவங்க மதிக்கலை, ஆனால் அதுக்கும் டைம் வாங்குறாங்க, அதையும் அந்த நீதிபதிகள் அவங்களுக்கு கால அவகாசம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டாலும் கூட உடனே நமக்கு நிவாரணம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இங்கே மதுரை கிளையில உயர்நீதிமன்ற கிளையில இருக்கக்கூடிய நீதியரசர்ல ஒருத்தர் பட்டு தேவானந்த் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் இந்த 2 மாசமா, இப்ப வந்து 1.5 மாசம் ஆகுது, இந்த 1.5 மாதங்கள்ல அவர் கண்டெம்ட் நடவடிக்கையில ரொம்ப துரிதப்படுத்துறாரு. அவர் எதை நம்புறாரு அப்படின்னா, இங்க அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் வேலையை செய்யாம இருக்கிறதுக்கு காரணமே அவங்க நீதிமன்ற உத்தரவை மதிக்கிறது இல்லை, அவங்களுக்கு நீதிமன்ற உத்தரவு ஒரு பொருட்டாவே தெரிகிறது இல்லை, அதனாலதான் அவங்க எதையுமே நடைமுறைப்படுத்துறது இல்லை, அதனாலதான் இங்க நூற்றுக்கணக்கான கண்டெம்ட் வழக்குகள் வருது அப்படின்னு சொல்லி அவர் சில உத்தரவுகளை அதிரடியா பிறப்பிச்சார். குறிப்பா ஒரு கல்வித்துறை அதிகாரிக்கு 5 நாட்கள் சிறைவாசமும் 1000 ரூபாய் ஃபைனும் போட்டார். இது ஒரு வழக்கு இல்லை, இது மாதிரி பல வழக்குகளில் போட்டு நீதிமன்றத்தில் மனுதாரரின் சார்பாக கண்டெம்ட் வழக்குகளை போட்டு ஆஜராகக்கூடிய என் போன்ற வழக்கறிஞர்களுக்கு இது ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. அது மட்டுமல்ல, நான் பெருவாரியாக அரசு போக்குவரத்து கழகங்களில் உள்ளக்கூடிய வழக்குகளில் நடத்திட்டு இருக்கிறேன். அதுல அரசு அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய சட்டத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நேரடியாகவே சொல்றாங்க, நீங்க பட்டு தேவானந்த் அவருடைய வழக்குகள், கோர்ட்டில் வரக்கூடிய வழக்குகளை எங்களுக்கு முன்னாடியே சொல்லிருங்க, நாங்கள் கண்டிப்பாக கம்ப்ளை பண்ணிடுறோம். உண்மையிலே அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு நீதியரசர் இந்த மாதிரி உத்தரவுகளை பிறப்பிக்கும் போது வழக்காடிகளான எங்களுக்கும், வழக்காடிகளான உங்களுக்கும், வழக்கறிஞர்களான எங்களுக்கும் இதில் வந்து நல்ல உத்வேகத்தை கொடுக்குது, ஒரு நீதித்துறையின்பால் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அதனால இந்த மாதிரியான வழக்கு உத்தரவுகள் வரணும். அதன் மூலமாக இந்த கண்டெம்ட் நடவடிக்கை வந்து என்ன ஏதோ ஒரு வழக்கில் வர்றது பரவாயில்லை, ஆனால் அரசு போக்குவரத்து கழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குமே கண்டெம்ட் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையை வந்து தவிர்ப்பதற்கான இப்போ பட்டு தேவானந்த் போன்றவர்கள் எடுக்கின்ற முயற்சி, அதனைத் தொடர்ந்து ஒரு சில நீதியரசர்களும் அந்த முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. இவைகள் தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னா என்ன, அதில் கிடைக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அது எதை நோக்கி இன்றைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.